நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று தாழ்பணிந்து வணங்கக்கூடிய சிவபெருமானின் மறு அவதாரமாக சர்வேஸ்வரராக சாட்சாத் சந்திரமௌலீஸ்வரராக இந்த மண்ணுலகில் நூற்றாண்டு காலம் நடந்து நடந்து இந்த மண்ணுலகத்தில் ஆன்மீகத்தை பரப்பிய ஞானகுரு மனித புனிதர் காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி உங்களையெல்லாம் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஆன்மீக அன்பர்களே, இந்த காஞ்சி மகான் தொடரை பொறுத்த வரைக்கும் பல்வேறு புதிய செய்திகள், புதிய புதிய அனுபவங்கள், பெரியவர் வாழ்வில் நடந்த மகோ உன்னதமான செயல்கள் என்று எல்லாவற்றையும் ஒன்று திரட்டி உங்களுக்கு வழங்கி வருகின்றோம். அந்த வகையில் பெரியவரை சந்தித்து வியந்த அரசியல் தலைவர்கள், பெரியவரை பார்த்து மகிழ்ந்த தொழிலதிபர்கள், பெரியவரை பார்த்து புருவம் உயர்த்திய பணம் படைத்தவர்கள், பெரியவரிடத்தில் தங்கள் இதயங்களை பறிகொடுத்த அயல்நாட்டு மனிதர்கள், பெரியவரை மிரட்சியோடு பார்த்து மிரண்டு போன பத்திரிகை தோழர்கள், பெரியவரின் உள்ளத்தை பாடம் படித்த பிற சந்நியாசிகள் என்று அவருடைய வாழ்வியலினுடைய அந்த ஞான முத்துக்கள் தொடர்ந்து கொண்டே வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் நமக்கெல்லாம் ஜெகத்குருவாக இருந்தவர் ஒரு பெண்மணிக்கு ஜெகன்மாதாவாக விளங்கினார். நமக்கெல்லாம் ஜெகத்குருவாக இருந்தவர் ஒரு பெண்மணிக்கு ஜெகன்மாதாவாக விளங்கினார். என்ன பெண்மணிக்கு எப்படி ஜெகன்மாதாவாக விளங்கினார்? யார் அந்த பெண்மணி? அப்படி என்ன அதிசயம்? அப்படி என்ன அவர்களுக்குள் வியப்பு? இதோ வருகிறேன். என் அன்புக்குரியவர்களே, ஸ்பெயின் நாட்டு இளவரசி, நமக்கெல்லாம் ஜெகத்குருவாக விளங்கிய மகாபெரிய சுவாமிகள் அந்த ஸ்பெயின் நாட்டு இளவரசிக்கு ஜெகன் மாதாவாக விளங்கினார். எப்படி? ஆதாரம்: கிரேக்க நாட்டில் ராஜமாதாவாக எல்லோருக்கும் படியளக்கும் பகவானாக விளங்கியவர் நம்முடைய சோஃபியா. இவர்கள் யாரென்றால் கிரேக்க நாட்டு இளவரசி, மறந்துடக்கூடாது, ராஜமாதாவாக விளங்கியவர்கள். அவருடைய மகள்தான் ஸ்பெயின் நாட்டு இளவரசி. அன்னையைப் போல, யார், கிரேக்க நாட்டு இளவரசியைப் போலவே இந்த ஸ்பெயின் நாட்டு இளவரசி தன் அன்னையைப் போலவே பெரியவர் மீது அன்பு, பண்பு, பாசம், நேசம் கொண்டவர். அவர்களுடைய சமூகத்திற்கு குலகுருவைப் போல பெரியவரை வழிபட்டவர்கள். இது நடந்த உண்மை.
ஒரு உதாரணம் சொல்கிறேன். பெரியவர் நிறைய இடங்களுக்கு பயணப்படுவார். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், தேனம்பாக்கம், ஓரிக்கை, கலவை, இளையாத்தங்குடி, ராமேஸ்வரம், திருப்பதி, வடநாடு, காசி, இப்படி பல இடங்களுக்கு பயணப்பட்டவர். இந்த உத்தர சிதம்பரம்னு சொல்லக்கூடிய சதாரால கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் பெரியவர் ஒரு பெரிய தவவேள்வி நடத்தினார். ஒரு ஓராண்டு காலம் எங்க சதாரா, அதற்கு பேர் உத்தர சிதம்பரம்னு பேர். ஓராண்டு காலம் அங்கே தவம் மேற்கொள்கின்றார். அந்த ஸ்பெயின் நாட்டு இளவரசி பெரியவரை சந்திக்க வருகின்ற போது அவர் அங்குதான் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டார். அது ஒரு சிறிய ஊர். அங்கிருக்கக்கூடிய ஒரு விடுதியில் தங்கி கொண்டு ஒரு வாரம் பெரியவரை தினந்தோறும் வந்து சேவித்து வணங்கி பாடல்களை எல்லாம் கேட்டு அங்கு நடப்பவற்றை எல்லாம் பார்த்து அருளாசி பெற்று தன் நாட்டுக்கு திரும்பிவிட்டார். இது அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம ஊரில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், பல வித்வான்கள், அது கடம் வித்வான், நம்முடைய இசைக்கலைஞர்கள், ஓவிய கலைஞர்கள், வில்லிசை பாடகர்கள், இசைஞானி இளையராஜா உட்பட சீர்காழியிலேருந்து தொடங்கி பல பேர் பெரியவருடைய பெரிய பக்தர்களாக இருந்த பெரியவர் மீது அன்பு கொண்ட பித்தர்கள். அதில் ஒருவர் நம்முடைய வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய நாட்டிய பேரொளி, நடனமங்கை, பெரிய நடனத்தின் ஒரு இலக்காக வாழ்ந்து வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய பத்மா சுப்பிரமணியன் அவர்கள். அவர்கள் ஒரு முறை தன்னுடைய நடன நிகழ்வுக்காக ஸ்பெயின் நாட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே பெரிய அரச நிகழ்வில் ஸ்பெயின் நாட்டில் நடன நிகழ்வு முடிந்தது. அன்றைக்கு அந்த நிகழ்வுக்கு வந்திருந்த இளவரசி அவர்கள் தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்து வந்து இவர்களுக்கு விருந்து கொடுத்து பல மணி நேரம் பேசி கொண்டிருக்கின்ற போது பெரியவருடைய புகைப்படத்தை எல்லாம் பார்த்துவிட்டு மெய்யுருகி வியந்து பேசி கொண்டிருக்கின்ற போது, சதாரால வந்து தங்கியிருந்தீங்களா, அது ரொம்ப சின்ன இடமாச்சே, அங்கே இருக்கக்கூடிய விடுதியெல்லாம் இது மாதிரி அரண்மனை வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கு எப்படி வசதியாக இருந்திருக்கும், எப்படி அங்கேருந்து நீங்கள் பெரியவங்களை சேவிக்க போனீங்க? சட்டுன்னு அவர் சொன்ன பதில், இந்த பணம், பதவி, புகழ், பெருமை எல்லாம் நிலையில்லாதது. பெரியவரை நான் சந்திக்கக்கூடிய தருணங்கள் இருக்கிறதே, அதுதான் என் வாழ்க்கையில் மகோ உன்னதமான தருணங்கள். அவரை பற்றி நான் எப்போது நினைத்தாலும் பிறரிடத்தில் பேசினாலும் என் கண்கள் குளமாகிவிடும். நான் உயிர் போடும் உயிர்த்தன்மையோடும் உயிர் போடும் உயிர்த்தன்மையோடும் உள்ளபடியே மனமகிழ்வோடும் இருக்கக்கூடிய தருணங்கள் மிக குறைவு. அந்த தருணங்களை என் வாழ்க்கையில் பொக்கிஷமாக்கி தரக்கூடிய பாங்கு நான் சந்தித்த ஒரே அவதார புருஷர் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள்.
நானும் எங்கள் நாடும் என்னை சேர்ந்தவர்களும் நலத்தோடும் வளத்தோடும் இருப்பதற்கான ஒரே அருளாசி அவர் தருவது. நீங்களெல்லாம் ஜெகத்குரு என்கிறீர்கள். என்னை பொறுத்தவரை என்னையும் என் மக்களையும் என் மண்ணையும் காக்கக்கூடிய ஜெகன் மாதா பெரியவர். ஜெகன் மாதா பெரியவர் யார் சொன்னது? ஸ்பெயின் நாட்டு இளவரசி. அதை விட ரொம்ப சிறப்பு யாருன்னா இவருடைய தாயார் கிரேக்க நாட்டு இளவரசி. ரெண்டு பேரும் பெரியவரை கண்ணை இமைகாக்கக்கூடிய தெய்வமாக காத்திருக்கிறார்கள் என்பதை பத்மா சுப்பிரமணியன் அவர்களின் வழியாகவே நாம் அறிந்திருக்கிறோம். இதுபோன்ற அரிய பல தகவல்களுடன் நாளையும் கருணைக்கடல் காஞ்சி மகான் நம் நெஞ்சத்தை தொடுவதற்கு தொடரும். வணக்கம்.